இது வந்து வந்துருக்குறோம். இப்போ இந்த காரைக்குடியில் வந்து ஒரு வீடுக்கு வந்தோம். அந்த வீட்டோட உள் இப்போ தான் அதெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்,
வாங்க வாங்க சார், வணக்கம். நல்லா இருக்கேன் சார்.
ஒவ்வொரு தூணும் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள்.
நீங்கள் வரலையா சார் இந்த இதுக்கு காரைக்குடி ப்ரோக்ராமு? காரைக்குடி காரைக்குடி சூப்பராக இருக்குது சார்.
இங்க ப்ரோக்ராம் மச்சான், இன்னைக்கு வந்தோம்.
ப்ரோக்ராம். ஹலோ, இந்தாங்க இந்தாங்க.
மச்சான், இங்க அன்னைக்கு இங்க ஒரு ப்ரோக்ராம் மச்சான், இங்க வந்திருக்கோம் எல்லாம், தீபிகா நான்லாம்.
ஆமாம், இங்கே ஒரு ப்ரோக்ராமுக்காக எங்கள் பிள்ளைங்க வந்து பரதநாட்டியத்தில் இருக்கிறதுனால இந்த காரைக்குடியில் ஒரு ப்ரோக்ராம் கிடச்சிச்சு. அதெல்லாம் எல்லாம் சேர்ந்து அவங்க மிஸ்ஸு சேர்ந்து எல்லாரையும் அழைச்சி வந்துருக்காங்க. பசங்க எல்லாரையும் சேர்ந்து அழைச்சி வந்துருக்காங்க. அது கூட நாங்களும் சேர்ந்து வந்தோம், ஃபேமிலியோடு வந்தோம். வந்து தான் இப்போ இங்கே ஒரு காரைக்குடியில் இங்கே ஒரு வீடு ஒன்று அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்க இங்கே தங்குறதுக்கு. அந்த வீட்டோட அமைப்பு தான் அது வந்து பாருங்கள்.
முன்னோர்கள் அப்படி வாழ்ந்திருக்காரு இல்லையா? இப்ப ஃபேன்சியா தானே ட்ரெஸ் வரலாற்று எடுத்துருந்தது. ஆமா, அசத்திடணும்.
அவ்வளோ அருமையாக வீடு. இந்த வீட்டோட பாரம்பரியம் வந்து 150 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு அப்படிங்கிறாங்க.
திருச்சியிலேருந்து வந்தாங்க அவங்க. மேக்கப் வந்து கொஞ்சம் அயன் பண்ண மாதிரி இருந்துச்சு பிள்ளைய படிச்சு. நீங்களும் அதே மாதிரி பண்ணிக்கணும். வேற ஒன்றும் உங்களுக்கு செய்யணும். ஏன்னா நல்லா ஆடுறீங்க, எனக்கு தெரியும்.
ஒவ்வொரு தூணும் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்ட்டு.
நான் நிறைய இடத்துல பார்த்துருக்கேன்.
இதான் அந்த வீட்டோட முத்தம் அது.
கும்பகோணம், தஞ்சாவூர்ல எல்லாம் பார்த்துருக்கேன். நேர்த்தி ஆடுறதுல பார்த்துருக்கேன். பட் அது மாதிரி திறமையாக செய்யுங்க. எங்க மீனாட்சி சக்தி உள்ளவ. வாங்க, சாப்பிட்றவங்க முதல்ல போங்களேன், காரில் கொண்டு வர சொல்றேன். ஆமா, சாப்பிட்டுட்டு நீங்க மேக்கப் வந்து கொஞ்சம் நேரம் நின்று மேக்கப் பண்ணலாம். ஒன்றும் இல்லை. நல்லா இருக்கா? அந்த காலத்துல இப்போ யார் சாப்பிட போறவங்க ஒரு செட்டு காரில் போங்க. நாங்கள் 60 70 எல்லாம் செஞ்சுட்டோம். 72 எங்களுக்கு ஏஜ்.
ஏன்
நல்லா இருங்க. எல்லாம்
வேறு செல்ல எடுங்க.
வீடியோ ஓடிட்டு இருக்கா?
கொடியை வந்து அவுத்துருவா, போட்டோவுக்கு இடைஞ்சலா இருக்கா?
இல்லை, இருக்கட்டுங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, இருக்கட்டுங்க, அதெல்லாம் அதெல்லாம் இருக்கட்டுங்க.
உன் பேர் என்ன? தனுஷா? தனுஸ்ரீ.
இந்த
சரி வாங்க, சாப்பிட்றவங்க முதல்ல அரேஞ்ச் பண்ணிடலாம். அங்கே ரெடியாக இருக்கு.
இருக்கட்டும், இருக்கட்டும், சாப்பிடுனா போங்க, நான் ரெடி.
இந்த.
போட்டோ.